இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கால் டாக்ஸிகள், கால் டாக்ஸி ஓனர்கள் மற்றும் டிரைவர்கள் எல்லாமே இன்னைக்கு பாஜக கட்சியில் இணைந்தது. இது தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு உற்சாகம், நம்பிக்கை கொடுத்திருக்கு. காரணம், தமிழகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய திரு சி.பி. ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களே துணை ஜனாதிபதியாக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சதுடைய முக்கியத்துவம் இது. மக்கள் மத்தியில பெரிய நம்பிக்கை. யாரெல்லாம் இந்த கட்சிக்காக, கொள்கைக்காக, தேசத்துக்காக, மக்களுக்காக வேலை செய்யறாங்களோ அவங்க எந்த இடத்துக்கு வேணாலும் வளரலான்றதுக்கு உதாரணமா இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு ஓசூர்ல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கால் டாக்ஸி ஓனர்கள், டிரைவர்கள் இந்த பிஜேபியில இணைந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்கள அனைவருமே வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே மாதிரி மத்திய அரசுல இருந்து 12 ரூபாய் இன்சூரன்ஸ், வருடம் 12 ரூபாய் இன்சூரன்ஸ். இந்த ஓட்டுநர்களுக்காகட்டும் இல்ல நடுத்தர மக்களுக்காகட்டும் ஏதாவது சின்ன விபத்து நடந்தா வருஷம் 12 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டினாவே 2 லட்சம் ரூபாய் அவங்க வீடு வந்து சேரும். எந்த யாருடைய சிக்னேச்சரோ, எம்எல்ஏ சிக்னேச்சர், எம்பி சிக்னேச்சர் எதுவுமே தேவைப்படாது. அவங்க ஏதாவது ஒரு அசம்பவம் நடந்திருக்காங்கன்னா 2 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு குடும்பத்துக்கு சேரும். சோ அந்த மாதிரி மத்திய அரசு திட்டங்கள், நிறைய திட்டங்கள் நடுத்தர மக்களுக்காக பிரதமர் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு எல்லா ஓட்டுநர்களும் இந்த பாஜக சேர்ந்தா நமக்கும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு உதாரணம் இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும், நாடு நல்லா இருக்கும்ன்ற எண்ணத்துல எல்லாருமே வந்து இன்னைக்கு பாஜக இணைந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதே மாதிரி நீங்க வருஷத்துக்கு 12 ரூபான்ற எந்த பேங்க்ல
ஜி கேட்ட மாதிரி வருஷத்துக்கு 12 ரூபாய்னா நம்ம அக்கவுண்ட் எந்த பேங்க்ல இருக்கோ எல்லா பேங்க்லயும் இருக்கு. இது ஏதோ ஒரு பேங்க் ரெண்டு பேங்க் கிடையாது. ஒட்டுமொத்த எல்லாருமே யார் யார் அக்கவுண்ட் எந்த பேங்க்ல இருக்கோ அந்த பேங்க்ல போய் நம்ம சொன்னு ஒரு படிவம் ஃபில் பண்ணி கொடுத்தாவே போதும். வருஷம் வருஷம் நம்ம அக்கவுண்ட்ல அவங்களே 12 ரூபாய் எடுத்துருவாங்க. நம்ம போய் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அக்கவுண்ட்ல பணம் இருந்துச்சுன்னா அது 12 ரூபாய் அவங்களே எடுத்துருவாங்க. சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்காக நாடு முழுக்க, இந்த தமிழ்நாட்டு உதாரணம் சொல்றேன், ஓசூர்ல எத்தனை பேர் கால் டாக்ஸி இருக்காங்களோ, எத்தனை பேர் ஆட்டோ டிரைவர் இருக்காங்களோ, எல்லாருக்கும் போட்டு கொடுக்கறதுக்காக பிஜேபி ரெடியா இருக்கு. நீங்க எல்லாம் அந்த படிவம் வாங்கி ஃபில் பண்ணாவே போதும், நம்ம நிர்வாகிங்க சேர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன்.
360 ரூபாய் வருஷத்துக்கு அப்படின்னு
நீங்க கேட்ட மாதிரி இந்த 12 ரூபாய் இன்சூரன்ஸ் வந்து ஏதாவது விபத்து நடந்தா அது 12 ரூபாய் இன்சூரன்ஸ். இல்ல விபத்து நடக்காம ஏதோ ஒரு விதத்துல மனுஷன் போயிட்டான்னா 360 ரூபாய், 360 ரூபாய் வருடத்துக்கு நம்ம இன்சூரன்ஸ் கட்டினாவே நமக்கு 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் நம்ம அக்கௌண்ட்க்கு வந்துடும். இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்காரு. இங்க தமிழக கவர்மெண்ட் அது மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்த விட மாட்டேன்றாங்க. சோ இந்த தளி தொகுதி, ஓசூர் தொகுதி, வேப்பனப்பள்ளி தொகுதியில நாம பிஜேபி ஜெயிச்சிருக்கோம்னா, நம்ம கூட்டணி என்டிஏ ஜெயிச்சிருக்கோம்னா, ஒட்டுமொத்த அனைத்து திட்டங்களும் மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள் வருதோ எல்லாரும் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய பேர் நாராயணன். நான் கிருஷ்ணகிரி பிஜேபி மேற்கு மாவட்ட தலைவர்.
அப்படிதான் வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி நாமளும் எங்க போனாலும், உதாரணம் இந்த அத்துமையில் தாண்டினாவே இந்த டிஎம்கே, ஏடி, இந்த கம்யூனிஸ்ட் எதா இருந்தாலும் செல்லாது அந்த கார்டு. நாம நாடு முழுக்க சுத்தலாம். அந்த மாதிரி ஒரு கட்சியில நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாம வந்துட்டோம். ஒரு ஒருத்தர் 100 பேர் மெம்பர்ஷிப் பண்ணணும். நம்ம சொந்தம் பந்தம் ஜாதி ஜனம் நண்பர்கள் ஃப்ரெண்டுகள் எல்லாருமே இந்த கட்சிக்குள்ள கொண்டு வரணும். காரணம் என்ன, தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த எல்லாரும் போதை கடுமையாக்கிட்டாங்க. இந்த நாடு காப்பாற்றணும், இந்த ஊரை காப்பாற்றணும்னா நாம தான் மக்களோட மக்கள் நாம வேலை செய்யறோம், நாம தான் வேலை செய்யணும். அந்த மாதிரி நீங்க எல்லாருமே, உங்களுக்கு எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். 12 ரூபாய் ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு. நீங்க எல்லாருமே இந்த 12 ரூபாய் இன்சூரன்ஸ் ஸ்கீம் உள்ள வரும். ஒரு வருஷத்துக்கு 12 ரூபாய் நம்ம அக்கௌண்ட் அவங்களே எடுத்துருவாங்க. நம்ம ஒரு முறை ஜாயின் ஆன போதும் நம்ம அக்கௌண்ட்ல வருஷம் வருஷம் 12 ரூபாய் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி 12 ரூபாய் எடுத்துருவாங்க. நமக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு ஆச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். நம்ம நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த உடனே 12 ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க எல்லாருமே சேரணும். இதுக்காக ஒரு பொறுப்பாளரா மரியாதைக்குரிய நம்ம ரமேஷ் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருமே அந்த ஸ்கீம்ல போட்டு அவசியம் பண்ணணும். ஏன்னா நாம வெளியே போறோம், மக்களோட போறோம், வீட்டுக்காக வேலை செய்ய போறோம். சின்ன தொந்தரவு ஏதாவது அசம்பவம் இருந்துச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். யாரையும் கையா காலம் பிடிக்கிறதா ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி 360 ரூபாய் இன்சூரன்ஸ் இருக்கு. இதே மாதிரி வருஷம் 360 ரூபாய் அது போட்டோம்னா ஆக்சிடென்ட் ஆனா மட்டும்தான் 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் 12 ரூபாய் கட்டணும். மீதி எந்த தொந்தரவு இருந்தாலும் நான் 360 ரூபாய் கட்டி போனா 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். ஸோ இந்த மாதிரி நரேந்திர மோடி நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. நிறைய திட்டங்கள் இது எடுத்து நம்ம மக்களை சேர்த்தலாம்னா இங்க இருக்கிற கவர்மெண்ட் விட மாட்டாங்க. எல்லாமே அவரே பண்றாரு. அவர் பேர்ல பண்ணிட்டா ஓட்டு முழுக்க மோடிஜி போட்டுருவாங்க, பிஜேபி போட்டுருவாங்கன்னு சொல்லி எந்த திட்டம் எடுத்துட்டு வந்தாலும் இங்க செயல்படுத்த விட மாட்டாங்க. இதெல்லாம் பாக்குறோம் இல்லையோ, ஒரு வாஜ்பாய் இந்த நேஷனல் ஹைவே ரோடு போட்டதுனால இன்னைக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மோடிஜி வந்த பிறகு நம்ம ஓசூர் சுத்து 6 ரோடு வேலை நடந்துட்டு இருக்கு. 6 ரோடு சேலம்ல இருந்து பெங்களூருக்கு, இந்த பக்கம் சென்னையில இருந்து பெங்களூருக்கு, இந்த சம்பங்கிரி பக்கத்துல இந்த எஸ்டிஆர் ரோடுங்க, ரிங் ரோடுங்க எல்லாம் மத்திய திட்டங்கள் தான். எல்லாம் மத்திய திட்டங்கள் தான். இவங்க ஸ்டிக்கர் போட்டு ஓட்டு இவங்க தான் பூஜை போடுறாங்க. அவ்வளவுதான். அந்த பூஜை எப்படி போடுறாங்க? இந்த தருமபுரியில ஒரு எம்பி இருந்தா செந்தில் சொல்லிட்டு நீங்க பாத்துருப்பீங்க. ஒரு ஐயர் கூப்பிட்டு வந்து பூஜை போட்டதுக்கு எல்லாமே எடுத்து விசாரிட்டாரு. முல்லா இல்ல, வாதம் இல்ல, எப்படி நீங்க பண்ணலான்ட்டு எப்படி இருக்காங்க பாருங்க. ஒரு பாரத நாட்டுல ஒரு பூஜை போட கூட தப்பா இருக்காங்க. உதாரணம், இங்க இன்னைக்கு 12 அடி விநாயகர் எடுத்து வந்திருக்காங்க. இந்த முனேஸ்வர சர்க்கிள்ல போலீஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. நாம எந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டுல நமக்குன்னு இருக்கிற ஒரே நாடு பாரத நாடு. இங்க ஒரு விநாயகர் வைக்கணும்னா கூட எத்தனை எத்தனை பேர்கிட்ட சொல்லிக்கிறோம், தாசில்தார் கிட்ட போகிறோம், இன்ஸ்பெக்டர் கிட்ட போகிறோம், எங்க இருக்கிறோம். இதே தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம்.
அனைத்து வாகன ஓட்டுநர் சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ನಮ್ಮ ಬಿಜೆಪಿ ಪರವಾಗಿ ಮತ್ತು ನಮ್ಮ ಡಿಸ್ಟಿಕ್ ಎಲ್ಲ ದೊಡ್ಡವರ ಪರವಾಗಿ ಶುಭವನ್ನು ಕೋರುತ್ತಿದ್ದೇವೆ. ನೀವು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿದ್ದು ದೇಶಕ್ಕಾಗಿ ಸೇವೆಯನ್ನು ಸಲ್ಲಿಸಬೇಕಾಗಿ ಈ ಮೂಲಕ ಕೋರಿಕೊಳ್ಳುತ್ತಿದ್ದೇವೆ. ಜೈ ಹಿಂದ್, ಭಾರತ್.
மரியாதைக்குரிய திரு
அவர்களே, மஞ்சுளா அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் நம்ம சுரேஷ் இல்ல.
விஷயத்துக்காக தான் வந்த மாதிரி நினைக்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடியவங்க நாளைக்கு வரக்கூடிய காலத்தில் வந்து ஒரு கவுன்சிலராவோ, ஒரு சேர்மனாவோ, ஒரு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பொறுப்புல நீங்க வந்து பார்ட்டியில ஒரு பொசிஷனோ வர்ற மாதிரி நீங்க வந்து.
அவர்கள் மற்றும் ஜெகன் அவர்கள் இணைந்து நமது மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் நாராயணஜி அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். அடுத்ததாக யசோதா, மாவட்ட துணை செயலாளர் யசோதா அவர்களே, அவர்களே, இந்த